செங்காத்தும் செம்மழையும் அடிச்சதே என் கூடு கலைஞ்சு போனதம்மா போனதம்மா கானமயிலே ஒன்னனா. இந்த பாட்டு நீங்க கேட்டிருப்பீங்க.
செங்காத்தும் செம்மழையும் அடிச்ச வேகம்.
ஏழை வீட்டில் பூத்த காலை நேர பூவே, ஏக்கம் என்ன மானே தூக்கம் கொள்ளு தேனே. இது எஸ்பிபியோட ஒரு தாலாட்டு.
ஏழை வீட்டில் பூத்த காலை நேர பூவே,
நான் உப்பு விக்க போனா மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது, நான் பொறி விக்க போனா பெரும் புயல் காத்து வீசுது. காதல் வலி வாழ்க்கையில பட்ட அடிகளை ஒரு அருமையான குரல் மூலமா வெளிப்படுத்தி இருப்பாரு எஸ்பிபி.
நான் உப்பு விக்க போனா மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது.
கண்ணம்மா கனவில்லையா, கண்களில் சுகம் இல்லையா, என்னம்மா பொருள் இல்லையா, மனம் தனில் உந்தன் தொல்லையா. இந்த பாட்டை லைஃப்ல யாராலையுமே மறக்க முடியாது.
கண்ணம்மா கனவில்.
ஒரு பாட்டால உலகத்தையே தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னா, நாங்க அறிஞ்சு ஒரு சில பேர்ல எஸ்பிபி அவர்களுக்கு முக்கியமான முதன்மை இடம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவரோட பாட்டா இருக்கட்டும், பாடுற துணியா இருக்கட்டும், அந்த சம்பவத்தை உள்வாங்கி கொள்ற விஷயமா இருக்கட்டும், பாடல்ல இருக்கிற அந்த அறிவா இருக்கட்டும், அந்த விடய ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்களா இருக்கட்டும். அது மட்டும் இல்ல, வெறும் பாட்டுக்காரனா மட்டும் இல்லாம நடிகரா, இசையமைப்பாளரா, தயாரிப்பாளரா, பாடல் வரிகளை எழுதின பாடலாசிரியரா, இப்படி அவர் கோலோச்சாத அல்லது கை வைக்காத பக்கங்களே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு பாடும் நிலா எஸ்பிபி எங்களோட மத்தியில எங்களுக்காக விட்டு போன அடையாளங்கள் வந்து எக்கச்சக்கம். இது நான் பல விஷயங்களை உங்களுக்கு நினைவுபடுத்தி தான் உங்களுக்கு தெரியணும்ன்றது கிடையாது. பாடும் நிலா அப்படின்னு சொன்னாலே நிறைய விஷயங்கள் எங்களுக்கு ரொம்பவே கனெக்ட் ஆகுவாரு. அம்மாவா, அப்பாவா, சகோதரனா, காதலியா, மனைவியா, பிள்ளையா, சொந்த பந்தங்களா, இப்படி அவரோட பாட்டு, அவர் கொடுத்த படைப்புகள் மூலமா இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு ஆறுதல் கொடுக்கிற, ஆற்றுப்படுத்துகை கொடுக்கிற ஏதோ ஒரு சொந்தமா அவருடைய குரலோ, அவருடைய நடிப்போ, அவர் விட்டு போன விஷயங்களோ எங்களோட தொட்டுட்டே இருக்கும். இதுதான் அந்த பாடகனுடைய மறைந்தும் மறையாத பொக்கிஷமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பல்லாயிரக்கணக்கான பாடல்கள் பதினாறுக்கு மேற்பட்ட மொழிகள்ல பாடி குவித்த இந்த எஸ்பிபி எங்களை விட்டு போனது என்றது எங்க வீட்டுல யாரோ ஒருத்தர் எங்களை விட்டு பிரிஞ்சு போன மாதிரியான ஒரு ஃபீலை எல்லாருக்குமே கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவர் இறந்த நாள் இப்பவும் என்னோட கண் முன்னாடி இருக்கு. உலகமே அழுதது தமிழை, அவருடைய பாட்டை, அவருடைய பலமொழி பாடல்களை ரசிச்ச அந்த அத்தனை இசை ரசிகர்களும் தங்களோட வீட்டுல ஒரு இழப்பு நிகழ்ந்ததாக உணர்ந்து அழுது அவருக்காக உருகி வடித்த அந்த நாள் இன்றைக்கு வரைக்கும் எல்லாரோட மனக்கண்லையும் இருக்கு என்றது மறக்க முடியாத உண்மை. இது தாங்க ஒரு கலைஞனுக்கு நிச்சயமா கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம். பாடும் நிலா அந்த மாதிரி தனக்காக நிறைய சேர்த்து வைத்திருக்கிறார், நல்ல மனித உணர்வுகளையும் உள்ளங்களையும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கு இந்த மாதிரி எங்கள் மத்தியில இருந்து மறைந்த எங்களுடைய அன்புக்குரிய பாடும் நிலா எஸ்பிபி அவர்களுடைய ஜனன தினம், அதாவது அவருடைய பிறந்த நாள் பெருமையோடு ஞாபகப்படுத்துகிறது Tamil FM. ஏன்னா எல்லா ரேடியோஸுமே எல்லா ஊடகங்களுமே இந்த குரலை வச்சு தான் பிழைப்பு நடத்தினது அப்படின்னு சொல்றதுல எந்த வெக்கமும் கிடையாது. பெருமை என்றென்றைக்கும் இந்த மாதிரி ஒரு மகத்தான கலைஞர் வாழ்ந்திருக்கிற காலத்துல நாங்களும் வாழ்ந்திருக்கிறோம் அப்படின்னு. உங்களுக்கு எஸ்பிபி அவர்கள் பாடின பாடல்கள்ல ரொம்ப பிடிச்ச பாட்டு ஒரு சில பாட்டு இருக்கும், அந்த பாட்டை எங்களுக்கு சொல்லுங்க.